என் செல்ல குழந்தையே, உன்னுடைய பிரார்த்தனை ஒன்று நிறைவேறியிருக்கிறது. நாளை ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய இல்லத்தில் இந்த விஷயத்தை உன் வராகி அம்மா நான் நடத்தியே தீருவேன். என் தங்கமே, அம்மா நல்லதை நடத்தி தர உனக்கு முன்கூட்டியே உத்தரவு தரவும் வந்திருக்கின்ற நேரத்தில் அதை நீ பெறாமல் சென்று விடுவாய் என்றால் உன் தாயானவள் நான் எப்படி பொறுப்பேற்று கொள்ள முடியும்? நீ பல விஷயங்களை இப்படிதான் நடக்க இருக்கின்ற நேரத்தில் அது நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகத்தோடு நடப்பதை கூட நிறுத்தி விடுகின்றாய். இன்று இந்த வராகி உன்னுடைய இல்லத்தில் ஒரு மிக பெரியதொரு விஷயத்தை, ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்வினை நடத்தி கொடுக்க வந்திருக்கிறேன். என் தங்கமே, நாளை ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை மங்களகரமான நிகழ்வு ஒன்று நடக்கும். இல்லை என்றால் மங்கள நிகழ்வு ஒன்று நடத்துவதற்கான அறிவுரைகளும் உன் கண் முன்னே தோன்றும். நிச்சயமாக உன் அம்மா ஒருபோதும் நம்மிடத்தில் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டாள் என்பதை மட்டும் புரிந்து கொள். என் குழந்தை, இந்த வராகி அம்மா ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வரும் போதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஏதோ ஒரு விஷயத்திற்கு அன்று முடிவினை கொடுத்து விட வேண்டும். ஏனென்றால் பிரச்சனைகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் எல்லாவற்றையும் கண்டு காணாமல் விட்டு விட்டேன் என்றால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இன்னும் அதிகமாகிவிடுமோ என்ற எண்ணத்தில்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த வராகி அம்மா நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அதை நடத்தி கொடுப்பேன் என்று நம்புகின்றாய் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கையை இந்த வராகி அம்மா நிச்சயமாக நான் காப்பாத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு கொடுத்திருக்கின்ற பல நல்ல விஷயங்களையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் காணப்போகின்றாய். உன்னுடைய கண்களுக்கு நீ நல்லது மட்டும்தான் தெரிய போகிறது. கெட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ ஒதுக்கி வைக்க வேண்டும். என் தங்கமே, இன்று அம்மா சொல்கின்ற ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். என் குழந்தையே, மனதிற்குள் தேவையில்லாத ஒரு விஷயம் ஓடிக்கொண்டே இருக்கிறது.
எந்த நேரமும் அந்த விஷயம் உன்னை போட்டு குழப்பிக் கொண்டு இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? யார் இந்த விஷயத்தை உன்னிடம் சொன்னார்களோ அவர்கள்தான். ஏனென்றால் அவர்களின் எண்ணம் உன்னை குழப்புவதுதான். நீ எந்த ஒரு முடிவையும் தனியாக எடுத்துவிடக் கூடாது. ஒருவேளை நீ சரியான முடிவினை எடுத்து விட்டால் உனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைத்துவிடும் என்பதற்காகத்தான் அவர்கள் உன்னை குழப்பமடைய செய்கிறார்கள். இதுதான் விஷயம், இதை இப்படிதான் செய்ய வேண்டும் என்று ஒரு முறை நீ முடிவெடுத்து விட்டாய் ஆனால் நிச்சயமாக என் தங்க பிள்ளை அந்த விஷயத்தில் நீ தெளிவோடு இரு. யாருடைய பேச்சுக்கும் நீ மயங்காதே என் தங்கமே. நிச்சயமாக அப்படி நீ செய்யும் போது வெற்றிக்கு மிக அருகில்தான் நீ நின்று கொண்டிருப்பாய். அதன் பிறகு யாராலும் உன்னுடைய வெற்றியை தடுத்து நிறுத்த முடியாது. யார் நினைத்தாலும் எந்த ஒரு விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் செய்துவிட முடியாது. உன்னை தவிர உன் வாழ்க்கையில் முடிவெடுக்கின்ற உரிமை வேறு யாருக்கு இருக்கின்றது? நீ அடுத்தவர்களுக்கு கொடுக்கின்ற இடம்தான் இந்த அளவிற்கு உன்னை விளையாட வைத்திருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, நீ ஒரு முறை நீ நன்றாக சிந்தித்துப் பார். என் குழந்தையே, உனக்கு எத்தனையோ விதத்தில் உதவி செய்தவராக இருந்தாலும் சரி, எத்தனையோ கஷ்டங்களுக்கு உனக்கு உடனிருந்து உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொண்டாலும் சரி, உன்னுடைய இல்லத்தில் ஒரு பிரச்சனை நடக்கிறது என்றால் முதலில் நீ அவர்களை வேடிக்கைத்தான் பார்க்க நினைப்பார்கள். என் தங்கமே, இப்படி வேடிக்கை பார்ப்பவர்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு சந்தோஷம் கிடைத்து விடுகின்றது. அந்த சந்தோஷத்தை அவர்கள் அனுபவித்துவிட பிறகுதான் உனக்கு ஆறுதலை சொல்வார்கள். இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்க கூடாது, இல்லையெனால் அந்த பிரச்சனை நடக்கும் போதே அதனை தடுத்து நிறுத்திருக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் உடனிருந்து வேடிக்கை பார்த்துவிட்டு அதன் பிறகு ஆறுதல் சொல்வது பலனற்றது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆறுதல்களை சொல்லிவிட்ட உடன் இருவர்களை விட்டால் நமக்கு யாரும் இல்லை என்று ஒருபோதும் நினைத்து விடக்கூடாது. அப்படிதான் எல்லோரும் நினைக்கின்றார்கள். இதைதான் உன்னை காயப்படுத்தினவர்கள் தன்னுடைய ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததை நீ பத்திரமாக பார்த்துக்கொள். இல்லாத ஒன்றோ கிடைக்காத ஒன்றோ தேடி தேடி அலைந்து அடுத்தவரிடம் உதவி கேட்டு உன்னுடைய தரத்தை நீயே குறைத்து கொள்ளாதே. என் தங்கமே, நல்லது உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க இந்த வராகி அம்மா தயாராக இருக்கிறேன்.
என் தங்கமே, நல்ல நட்பு உனக்கு கிடைத்திருக்கின்றது, நல்ல உறவு கிடைத்திருக்கின்றது. ஆனால் அவையெல்லாம் நீண்ட நாட்கள் உன்னிடத்தில் தங்குவதில்லை. அப்படியானால் உன்னிடத்தில் ஏதோ ஒரு தவறு இருக்கின்றதா என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்களை நீ செய்ய போகின்றாய். அதற்கு இந்த வராகி உனக்கு துணை நிற்கவும் போகிறேன். நாளை ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையில் என் குழந்தையின் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை சந்திக்கப் போகின்றாய். நீ நினைத்ததை விடவும் அற்புதம் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. மங்கள நிகழ்வுகள் உன் இல்லத்தில் தேடி வருகின்ற நேரம் என் குழந்தையின் முகத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை இந்த வராகியானவள் நிச்சயமாக காண்பேன். நான் சொல்வது இப்போது உனக்கு உறுதி வாக்காக கொடுக்கின்றேன். அதனால் மன நிம்மதியோடு இரு. நாளை ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை இரவுக்குள் இந்த தாயானவளின் வாக்கு உன் கண்களில் பட்டுவிட்டது என்றால் போதும், உனக்கு நிச்சயமாக மன நிம்மதி கிடைத்துவிடும். என் தங்கமே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் பேசுகின்ற வார்த்தைகளில் மட்டும் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். யாரிடம் பேசுகின்றோம், என்ன பேசுகின்றோம் என்பதில் எப்போதுமே தெளிவாக இருக்க வேண்டும். உன்னுடைய நாவை அடக்க பழகிவிட்டால் எல்லாவற்றையும் உன்னால் சாதிக்க முடியும். அன்பு குழந்தையே, உன் துயரங்களும் கடன் சுமைகள் வியாதிகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகின்றன. இனி நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் கண் முன்னே நடக்கப் போகின்றது. என் தங்கமே, இதனால் நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். என் குழந்தை, நீ சந்தோஷமடைந்தால் நானும் மகிழ்ச்சி அடைவேன் அல்லவா? செல்ல குழந்தையே, அதுவும் அந்த விஷயம் நாளை ஆடி கடைசி வெள்ளி கிழமையில் நடக்கப் போகின்றது. நீ கலங்க கூடாது, நம்பிக்கையோடு இரு. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் விரும்புகின்றேன். எப்போதுமே உன் தாயானவள் நான் கைவிட மாட்டேன். இனி நீ உன் வாழ்க்கையை மட்டுமற்றி யோசி. நீ உன்னை விட்டு சென்றவரை பற்றி யோசித்து தேவையில்லாத சிரமங்களை சுமந்து கொண்டு இருக்கின்றாய். என் முன் வந்து அமைதியாக உட்கார். உனக்கு தேவையானது சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறையான எண்ணத்துடன் உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் உனக்கு கிடைக்கும்.
தங்கமே, இனி நீ இப்படி நடந்து விடுமா அப்படி நடந்து விடுமா என்ற பயத்தை தூக்கி எறி. நீ என் அன்பு குழந்தையே, உனக்கான அனைத்தும் உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். நீ நிம்மதியாயிரு, மகிழ்ச்சியுடன் இருப்பாய். நான் உன்னை இரு மகிழ்ச்சியுடன் இருக்க வைப்பேன். நாளை ஆடி வெள்ளியில் வீட்டில் இந்த மாற்றத்தை நடத்தியே தீருவேன். அப்போதுதான் இந்த வராகியானவள் யார் என்பதையும் உனக்கு நிரூபிக்கப் போகின்றேன். தங்கமே, நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கட்டாயம் கிடைக்கும். உன் தாயானவள் நான் சத்திய வாக்காக உனக்கு சொல்கின்றேன். அமைதியாக இரு. நாளை ஆடி கடைசி வெள்ளி இரவுக்குள் கண்டிப்பாக கிடைத்துவிடும். உன்னை தொடரும் துயரங்கள் நாளை வெள்ளிக்கிழமையில் விலகப் போகின்றன. நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதுமே முழு மனதோடு உண்டு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.